Hello friends, Thalaivar one seventy one படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அல்டிமேட்டான அப்டேட் ஒன்று வெளிவந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போது வேட்டையன் படத்தை தொடர்ந்து lokeshkanagaraj அவர்களோட டைரக்ஷனில் Thalaivar one seventy one படத்தில் நடிக்க போகிறாரு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ரீசெண்டாக வெளியாகி படத்துக்கான டைட்டில் ப்ரோமோவை ஏப்ரல் டுவெண்ட்டி டூ அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கான ஷூட்டிங்கும் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு வந்தது. இந்த நிலையில் அந்த டைட்டில் ப்ரோமோவுக்கான ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்த நிலையில் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் வெளிவந்துட்டு இருந்தது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. ஆனால் அவர் இப்போ இந்த படத்துலேருந்து வெளியேறி அவருக்கு பதிலாக பாலிவுட் ஆக்டர் ரன்வீர் சிங் இந்த படத்தில் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. ஸோ அதுக்கப்புறம் சத்யராஜ், ஸ்ருதிஹாசன் இவங்கெல்லாம் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் பார்த்துருந்தோம். இந்த நிலையில் இந்த படத்தில் ஸ்ருதிஹாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான கேரக்டர்லாம் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. அதன்படி இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களே டாட்டரா இந்த படத்தில் ஸ்ருதிஹாசன் நடிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. தளபதி படத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு ஜோடியாக நடித்த சோபனா அவர்களும் இந்த படத்தில் முக்கியமான கேரக்டர்ல நடிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியும் தகவல்லாம் வெளிவந்துட்டு இருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங் ஜூன் மந்த்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா சினிமா வட்டாரங்களில் பேச்சு அடிபடுது. Okay friends, super star rajinikanth அவர்களுக்கு டாட்டரா ஸ்ருதிஹாசன் அவர்கள் நடிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளிவந்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.